ஓம் அகரத்தில் அமர்ந்திடும் அம்மா போற்றி. ஓம் அவன் அவள் அதுவும் ஆனோய் போற்றி. ஓம் அந்தணனுக்கு அன்னமளித்தோய் போற்றி. ஓம் ஆவணம் சித்தாடி அமர்ந்தோய் போற்றி. ஓம் ஆடி வெள்ளியில் ஆடி வரும் வள்ளியே போற்றி. ஓம் ஆற்றை கடக்க ஆளாய் வந்தோய் போற்றி. ஓம் இதயத்தில் இருந்து இசைப்போய் போற்றி. ஓம் இகத்திலும் இன்பம் இடுவோய் போற்றி. ஓம் இன்னல்கள் அழித்திடும் என் தாய் போற்றி. ஓம் ஈடிலா இரக்கம் ஈந்திடும் தாயே போற்றி. ஓம் ஈரிரு சமயங்களின் ஈவே போற்றி. ஓம் உக்ரத்தின் உள்ளொளி ஆனோய் போற்றி. ஓம் உளமதில் உறையும் உருவே போற்றி. ஓம் உடுக்கின் ஒலியில் ஓங்குவோய் போற்றி. ஓம் ஊமை எழுத்தின் ஊதியமே போற்றி. ஓம் ஊசலாடும் உளமதை ஊக்குவிப்போய் போற்றி. ஓம் எழுத்தின் வடிவில் எழுவோய் போற்றி. ஓம் எழுநிலை தந்திடும் என் தாயே போற்றி. ஓம் ஏறிய பரண் மீதிருப்போய் போற்றி. ஓம் ஏழு முனி தொழ எழுந்தோய் போற்றி. ஓம் ஏவல் சூனியம் எடுப்போய் போற்றி. ஓம் ஐயன் மானின் ஐயை போற்றி. ஓம் ஐந்தெழுத்தும் நீயே ஆனோய் போற்றி. ஓம் ஒன்றிய மனதில் உறைவோய் போற்றி. ஓம் ஒட்யான பீடத்தில் உயர்வோய் போற்றி. ஓம் ஓங்காரத்தின் உள் இருப்போய் போற்றி. ஓம் ஓங்கியே உயரும் ஓங்காரியே போற்றி. ஓம் அவ்வும் ஒவ்விட ஆனோய் போற்றி.
ஓம் காயெனும் எழுத்தின் கனியே போற்றி. ஓம் கன்னித் தெய்வ கருணை வடிவே போற்றி. ஓம் காவல் காக்கும் காத்தாயி அம்மா போற்றி. ஓம் கால் சிலம்பு கலீரென வருவோய் போற்றி. ஓம் கிடக்கும் தவமது கிட்டிட அருள்வோய் போற்றி. ஓம் கீழ்முகம் காண மேல்முகம் காட்டுவோய் போற்றி. ஓம் குங்கும அர்ச்சனை கொள்வோய் போற்றி. ஓம் குண்டலினி கூட்டும் குலதேவியே போற்றி. ஓம் குருக்கள் குருதி கண்டு கோயில் கொண்டோய் போற்றி. ஓம் கூட்டும் ஐம்புலன் கூட்டும் தாயே போற்றி. ஓம் கெட்டது அகற்றி கேட்டது அருளும் தாயே போற்றி. ஓம் கேள்வியில் ஞானம் கிளைத்திட அருள்வோய் போற்றி. ஓம் கைவல்யம் தந்திடும் கருணை தாயே போற்றி. ஓம் தோரணம் கட்டித் தொழுவோர் துணையே போற்றி. ஓம் நயன ஒளியில் நலம் தரும் நங்காய் போற்றி. ஓம் நாசி யோகத்தில் நான் என்பதழிப்போய் போற்றி. ஓம் நிதியாமுன் சந்நிதி நிழல் அளிப்போய் போற்றி. ஓம் நீயுண்டு நானுண்டு எனும் நீதி ஆனோய் போற்றி. ஓம் நூறாய் ஒன்றாய் நுண்ணணுவானோய் போற்றி. ஓம் நெடிலாய் குறிலாய் நின்றோய் போற்றி. ஓம் நேர்ந்திடும் ஆயுதமும் ஆனோய் போற்றி. ஓம் நைந்த மனதில் நர்த்தனமிடுவோய் போற்றி. ஓம் நொடியில் இருவனை நொறுக்கும் தாயே போற்றி. ஓம் நோன்பில் கடைக்கண் நோக்களிப்போய் போற்றி.
ஓம் பரண்மீதேறி பறவைகளை ஓட்டினோய் போற்றி. ஓம் பணம் காத்து உன் குணம் காட்டினோய் போற்றி. ஓம் பணிந்தவர் தலையில் பாதம் பதிப்போய் போற்றி. ஓம் பாதம் பதித்து பரமபதமே அருள்வோய் போற்றி. ஓம் பிறப்பு இறப்பு அழிக்கும் பிறைமதியே போற்றி. ஓம் பீடமாம் மேருவில் பீடுடைய அம்மா போற்றி. ஓம் புலனடக்க புத்துயிரளிக்கும் புனிதையே போற்றி. ஓம் பூசையில் ஓங்கார ஓசையும் ஆவோய் போற்றி. ஓம் பெண்ணாய் ஆணாய் பலவாய் நின்றோய் போற்றி. ஓம் பேசா அனுபூதி பேணிடத் தருவோய் போற்றி. ஓம் பைந்தமிழ் முருகன் பக்களில் வரக் கண்டோய் போற்றி. ஓம் பொய்யான வாழ்வை மெய்யாக்கும் அன்னையே போற்றி. ஓம் போற்றும் அடியார் துயர் ஆற்றும் அம்மா போற்றி. ஓம் மகரத்தில் மலர்ந்த மான்விழி மங்கையே போற்றி. ஓம் மாறிடா மனதில் மாரியம்மை ஆவோய் போற்றி. ஓம் மின்னி ஒளிகாட்டி மிளிரும் மகுடத்தாயே போற்றி. ஓம் மீளா அன்புக்கு ஆளாக்கும் அன்னையே போற்றி. ஓம் மும்மலம் கழிக்க முன்வந்தருள்வோய் போற்றி. ஓம் மூலமும் நடுவும் முடிவும் ஆனோய் போற்றி. ஓம் மெய்ஞானம் தந்திடும் மீன்விழி அம்மா போற்றி. ஓம் மெய்ஞானம் தந்திடும் மீன்விழி அம்மா போற்றி. ஓம் மேலே 1008 மேவிடும் காத்தாயி போற்றி. ஓம் மைவழி வரும் வினை கைவழி கழிக்கும் காத்தாயி போற்றி. ஓம் மொழி வழி துதிக்க குழி வழி அகற்றும் காத்தாயி போற்றி.
ஓம் மோனம் தந்து வானத்தில் வைக்கும் காத்தாயி போற்றி. ஓம் வீரனொடு லாடன் விளங்கிட வைத்த காத்தாயி போற்றி. ஓம் அரனொடு ஐங்கரனை அழைத்து வைத்த காத்தாயி போற்றி. ஓம் பக்கத்தில் பச்சை வாழி பார்த்து மகிழும் காத்தாயி போற்றி. ஓம் பக்திக்கு இறங்கி பரபயம் அகற்றும் காத்தாயி போற்றி. ஓம் சக்தியாய் நின்று சகலமும் தானாகிய காத்தாயி போற்றி. ஓம் முக்தி தந்து முடித்து அருளும் தாயாம் காத்தாயி போற்றி போற்றி.